ஹரீஷ் கைகளை மடக்கி அடித்ததிலும் இப்போது தனது கால்களை தூக்கி நிற்பதிலிருந்தும் அவன் வேறேதோ வர்ம கலைகளில் தேர்ந்தவன் போல் தெரியத் தொடங்கினான். ஹரீஷிற்கே அவனுக்குள் ஏதோ மாற்றம் நடந்தது போல தோன்றியது. டேய், யாரா நீ? கடைசியாக நின்றிருந்தவன் திகிலுடன் கேட்டான். அப்போது திடீரென்று கயல்விழி ஒரு தீவிரமான ரியாக்ஷனுடன், ஹரீஷ், உண்மையை சொல்லுங்க, நீங்க யாரு என்று கேட்டாள். என்ன என கேட்டவனுக்கு அவள் எதை பற்றி கேட்கிறாள் என்பது சுத்தமாக புரியவில்லை. நீ என்ன கேட்குறீங்க? ஹரீஷ் கேள்விக்குறியுடன் கயல்விழியை பார்த்தான். நான் அதை கேட்கல, நீங்க எந்த அமைப்பை சேர்ந்தவர்னு கேட்கிறேன். கயல்விழி அழுத்தம் திருத்தமாக கேட்க ஹரீஷ் வாயடைத்து போய் அவளை பார்த்தான். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன பார்த்தேனோ அதை பற்றி தான் கேட்குறேன். கயல்விழி மீண்டும் கேட்க, சத்தியமா நீங்க என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை கயல். ஹரீஷ் நேர்மையாக பதில் சொன்னான். நீங்க இவங்க கூட சண்டை போட்டப்போ உங்களோட ஸ்டைல் ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. இந்த மாதிரியான சண்டை பயிற்சிகள் குறிப்பிட்ட சில அமைப்புகளில் தான் சொல்லி தருவாங்க. அதை வச்சு பார்க்கும்போது நீங்க என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறீங்க. கயல்விழி தீர்மானமாக சொன்னாள். நீங்க சொல்ற அந்த அமைப்பே என்னங்கிறது எனக்கு புரியல, அப்புறம் எப்படி நான் அதை பத்தி உங்ககிட்ட சொல்ல முடியும் என்ற ஹரீஷ் குழப்பத்துடன் அவளை பார்த்தான். இன்னும் எவ்வளோ நேரம் எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்க போறீங்க ஹரீஷ்? கயல்விழியின் போலீஸ் பார்வை அவனை குத்தி கிழித்தது. ஐயோ, நிஜமாவே நீங்க பேசுறதை கேட்டால் எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. நான் சின்ன வயசுல கராத்தே, டேக்வாண்டோன்னு நிறைய மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக்கிட்டேன். அது அடி மனசுல பதிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவன் சொன்னதை கயல்விழி நம்பவில்லை. அப்படின்னா நான் தான் தப்பா நினைக்கிறேன்னு சொல்றீங்களா? அவள் தன்னுடைய முடிவில் உறுதியாக இருந்தாள். கயல், இப்படியே நீங்க புரியாம பேசிக்கிட்டு இருந்தா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்க என்ன தான் சொல்ல வரீங்க? கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க. பொறுமை இழந்த ஹரிஷ் கடைசியில் நேரடியாகவே கேட்டான். நீங்க வளர்த்துக்கிட்ட உங்களோட இன்னர் பவர், அதாவது உள் ஆற்றலை பத்தி தான் நான் பேசுறேன் ஹரிஷ். இதை பத்தி நிஜமாவே உங்களுக்கு தெரியாதுன்னு திருப்பி திருப்பி பொய் சொல்லாதீங்க. அதை நம்புறதுக்கு நான் ஒன்றும் பச்சை குழந்தை இல்லை. கயல்விழியும் ஹார்ஷாகவே பதில் கூறினாள். கயல், ஃப்ரீ டைம்ல நீங்க நிறைய சைனீஸ் மூவிஸ் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்று கிண்டலாக ஹரிஷ் சொல்ல கயல்விழி அவனை உற்று பார்த்தாள். பின் தன்னை நிதானப்படுத்தி கொண்டவள், ஹரிஷ், நான் ஒரு அமைப்பில் சேர்ந்து அந்த மாதிரி வித்தியாசமான சண்டை பயிற்சியை கற்றுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கூட கொஞ்ச நேரம் முன்னாடி பார்த்துருப்பீங்களே, அதை வச்சு தான் முதல்ல அவங்கள அடித்து கீழே தள்ளுனேன். அதுக்காக நான் பல வருஷமாக விடாமல் ப்ராக்டிஸ் எடுத்திருக்கேன். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் இதுக்காக பல வருஷங்களாக கஷ்டப்பட்டு ட்ரைனிங் எடுக்கிறாங்க. ஆனால் உங்களை பார்த்தா அப்படி தெரியல. நீங்கள் எந்த ஒரு ப்ராக்டிஸுமே பண்ணாமல் அதே சமயம் ரொம்ப சுலபமாக அதை பண்ணுற மாதிரி தெரியுது. என்னவாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா சரியான கைடன்ஸ் இல்லாமல் இதை பண்ணுறது ரொம்பவே ஆபத்தானது என்று இந்த முறை நிதானமாக எடுத்து கூறினாள். ஹரிஷ் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருக்க அவனை கொஞ்ச நேரம் உற்று பார்த்தவள், எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான விஷயம், சிலர் இந்த விஷயங்களெல்லாம் ரொம்ப சீக்ரெட்டாக வச்சிருக்க விரும்புகிறாங்க. சப்போஸ் அவங்களோட கவனம் உங்கள் மேலே விழுந்தாலும் பிரச்சனை தான் என்று கவலையுடன் கூறினாள். நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா ஏதோ காமிக்ஸ் புக்கில் வர மாயாஜால கதை மாதிரி தெரியுது. நீங்கள் என்னை கிண்டல் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். ஹரீஷ் நம்பிக்கை இல்லாமல் கேட்டான். என்னை நம்புங்க, நான் உண்மைதான் சொல்கிறேன். கயல்விழி அவன் கண்களை நேராக பார்த்து சொன்னாள். அப்படின்னா நிஜமாவே நீங்களும் அதில் ஒரு ஆளா? உங்களுக்கும் இந்த இன்னர் பவர் பற்றிலாம் தெரியுமா? இந்த முறை ஹரீஷும் வெளிப்படையாகவே கேட்டான். கயல்விழிக்கு அந்த மாத்திரைகளால் அரை தூக்கத்தில் கண்கள் சொருகியது. இருந்தாலும் தன்னை சமாளித்து கொண்டவள், ஹரீஷ், இங்கே நார்மல் பீப்புள்ஸுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் நடக்குது. சில பவர்ஃபுல்லான பீப்புள்ஸ் அவங்களோட உள் ஆற்றலை வளர்த்துக்கிட்டு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் நம்புவீங்களா மாட்டீங்களான்னு தெரியல, அதில் நிறைய பேர் இன்றைக்கி பெரிய லெவலில் பிஸ்னஸில் ஜெயிச்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அதில் பல பேர் பவர்ஃபுல்லான ஃபேமிலி பேக்ரவுண்டில் இருந்து வந்தவங்க என்று சொன்னாள். ஹரிஷ் ஏதோ கேட்க வர அப்போது சைரன் சத்தம் ஒலித்தது. வெளியில் எட்டி பார்த்த ஹரிஷ் 6-7 போலீஸ்காரர்கள் லைனாக வருவதை பார்த்து, உங்கள் ஆளுங்க வந்துட்டாங்க, இனி நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு என்று கயல்விழியை பார்த்து கூறினான். ஹரிஷ், ஒரு நிமிஷம் எனக்காக இங்கே வெயிட் பண்ண முடியுமா? கேட்ட கயல்விழி எழுந்து நிற்கவே சிரமப்பட்டாள். அவளுக்கு தூக்கம் வேறு அதிகமாக வந்தது. இப்போ நீங்கள் சேஃப்டியாக தான் இருக்கீங்க கயல். இந்த கேஸும் முடிவுக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறமும் நான் கண்டிப்பாக இருந்தாகணுமா? ஹரிஷ் யோசனையுடன் கேட்டான். நான் கேஸ் சம்மந்தமாக பேச உங்களை வெயிட் பண்ண சொல்லலை. என்னோட டீம் இவனுங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் நீங்கள் என்னை வீடு வரைக்கும் கூட்டிகிட்டு போக முடியுமா? கயல்விழி தயங்கி தயங்கி சொன்னாள். அதை கேட்டு நெற்றியை சுருக்கிய ஹரிஷ், நீங்கள் உங்கள் டீம் மெம்பர்ஸோடையே போயிடலாமே என்று புரியாமல் கேட்டான். இல்லை, ஒரு காரணத்தோடு தான் கேட்டேன். இந்த ஒரு ஹெல்ப்பை உங்களால் பண்ண முடியுமா? கயல்விழியின் குரல் மெதுவாக வெளிவந்தது. அந்த கிரிமினல்ஸ் அவளுக்கு வலுக்கட்டாயமாக மாத்திரை கொடுத்த விஷயம் தன்னுடைய ஜூனியர்ஸுக்கு தெரியக்கூடாது என்று கயல்விழி நினைத்தாள். அது வேலையிடத்தில் அவளுடைய இமேஜை பாதிக்கும். ஹரீஷும் அதை புரிந்து கொண்டான். சரி, நான் உங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறேன் ஹரீஷ் கூற கயல்விழிக்கு நிம்மதியாக இருந்தது. அதற்குள் அவளுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் அங்கு வர தேவையான இன்ஸ்ட்ரக்ஷன்களை கொடுத்தவள் ஹரீஷை ஜாடையாக பார்த்தாள். அதை புரிந்து கொண்டவன் வேகமாக போய் தன்னுடைய காரை எடுத்து வந்தான். இவனை கோர்ட்டில் ஆஜர் பண்ணிருங்க என முடிந்தவரை கெத்தாகச் சொன்ன கயல்விழி மெதுவாக நடந்து வந்து காரில் ஏறினாள். ஹரீஷ் பத்திரமாக அவளுடைய வீட்டிற்கு கூட்டிச் சென்று அவள் கை காட்டிய அறைக்குள் அழைத்துச் சென்று படுக்க வைத்தான். அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் சுற்றுமுற்றும் பார்த்தவனுக்கு கயல்விழி சொன்னது ஞாபகம் வர போனை எடுத்து தீபக்கிற்கு கால் செய்தான். சொல்லு ஹரீஷ், என்ன இந்த நேரத்தில்? மறுமுனையில் தீபக்கின் குரல் கேட்க, தீபக், நீ எனக்கு 2 டேப்லெட்ஸ் கொடுத்தல்ல, அதில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும். ஹரீஷ் நேரடியாக விஷயத்திற்கு வந்தான். ஒரு நிமிஷம் இரு, நான் யோசிச்சு சொல்கிறேன். அதில் ஒன்று உன்னோட எனர்ஜி லெவலை பூஸ்ட் பண்ணுறதுக்கு, இன்னொன்று உன்னோட கவனத்தை அதிகப்படுத்துறதுக்கு. தீபக்கும் எந்த தயக்கமும் இல்லாமல் பதில் சொன்னான். ஆமாம், திடீர்னு ஏன் அந்த டேப்லெட்ஸை பற்றி விசாரிக்கிற? அதை சாப்பிட்டதுனால உடம்புக்கு ஏதாவது பண்ணுதா என்ன? கேட்ட தீபக்கின் குரலில் பதட்டம் தெரிந்தது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்டேன். சரி, நீ உன் வேலையை கன்டினியூ பண்ணு சொல்லிவிட்டு ஃபோனை கட் செய்தான் ஹரிஷ். கயல்விழி சொன்ன விஷயங்களையும் தீபக் சொன்ன பதிலையும் இணைத்து பார்த்து யோசித்த ஹரிஷ், இவன் என்னமோ இன்னர் பவர் சூப்பர் பவர்னு ஏதோ இங்கிலீஷ் படத்தில் வர்ற மாதிரி கதை சொல்லிக்கிட்டு இருக்கா, அவன் என்னமோ எனர்ஜி அதிகப்படுத்த தான் டேப்லெட் கொடுத்தாங்கிறான், உண்மையிலேயே என் உடம்புக்குள்ளே என்னதான் நடக்குது என்று தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டான். அதை பற்றி ரொம்ப யோசித்ததில் தலைவலி வருவது போல இருக்க அந்த சிந்தனையிலிருந்து வெளியே வந்தவன் கயல்விழியின் ரூமை பார்வையால் வலம் வந்தான். அவனுக்கு நேர் எதிரே ஒரு புக் ஷெல்ஃப் இருக்க அதில் மேல் அடுக்கு முழுவதும் சண்டை பயிற்சி, ஹெர்பல் மெடிசன் என்று ஏதேதோ தலைப்புகளில் புத்தகங்கள் அடுக்கப்பட்டிருந்தன. அந்த ஷெல்ஃபில் இருந்த அட்டை கிழிந்த இரண்டு பழைய புத்தகங்கள் ஹரீஷின் கவனத்தை ஈர்த்தது. மெதுவாக எழுந்து சென்றவன் அந்த இரண்டு புத்தகங்களையும் எடுத்தான். அதில் முதல் புத்தகம் your inner power என்ற தலைப்பில் இருந்த மொழிபெயர்ப்பு புத்தகம். அந்த நைட் முழுவதும் கண்முழித்து அந்த இரண்டு புத்தகங்களையும் ஒரு வரி கூட விடாமல் படித்து முடித்தான் ஹரிஷ். காலையில் எழுந்த கயல்விழி ஹரிஷ் இன்னும் அந்த சோஃபாவிலேயே உட்கார்ந்திருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள். பெட்டில் இருந்து துள்ளி குதித்து எழுந்தவள், நீங்க நைட் ஃபுல்லா வீட்டுக்கே போகாம இங்கேவா உட்கார்ந்திருந்தீங்க? திகைப்புடன் கேட்டாள். ஆமா, என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு நல்லா படுத்து தூங்கிட்டீங்க. எப்படி உங்களை தனியா விட்டுட்டு போறது? அதான் இங்கேயே இருக்க வேண்டியதாயிடுச்சு. ஹரிஷ் அவளுக்கு விளக்கம் சொன்னான். நைட் ஃபுல்லா தூங்காம இங்கேவா உட்கார்ந்துருந்தீங்க? கயல்விழி கேட்க எதையோ நினைத்து கொண்ட ஹரிஷ் சத்தமாகச் சிரித்தான். அவள் குழப்பத்துடன் அவனை பார்க்க, இல்ல நைட் தூக்கத்துல என்ன போவான்னு ரொம்ப உரிமையா பேசுனீங்களா? இப்ப திடீர்னு மரியாதையா பேசவும் வித்தியாசமா இருந்துச்சு. அதான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும்னா நீங்க தாராளமா அப்படியே பேசலாம். ஹரிஷ் பெர்மிஷன் கொடுத்தான். அப்படின்னா நீயும் இனிமே என் கூட நார்மலாவே பேசலாம். கயல்விழியும் அவனை பார்த்து ஃப்ரெண்ட்லியாக சிரித்தாள். அந்த நிமிடம் அவர்கள் இருவருக்குள்ளும் ஒரு அழகான ஃப்ரெண்ட்ஷிப் பூத்தது. ஆனா ஹரிஷ், உன்னை பார்த்தா நைட் ஃபுல்லாக தூங்காத மாதிரியே இல்லை, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தெரிகிற, கயல்விழி யோசனையுடன் சொன்னாள். அவளால் இப்போது கூட அவனிடமிருந்து வெளிப்படும் ஒருவித ஆற்றலை உணர முடிந்தது. சரி, உனக்கு இப்போ எப்படி இருக்கு? அந்த டேப்லெட் சாப்பிட்டது வேற ஏதாவது பண்ணுதா? ஹரிஷ் பேச்சை மாற்றினான். அவனுமே இப்போது தனக்குள் ஏதோ வித்தியாசங்களை உணர ஆரம்பித்திருந்தான். அது 2 டேப்லெட் தானே, இப்போ நான் நல்லா தான் இருக்கேன் என்று சொன்னவள் அப்போதுதான் ஹரிஷ் கையில் இருந்த புத்தகங்களை பார்த்தாள். இந்த புக்ஸில் இருக்கிற மாதிரி தான் என்னோட உள் ஆற்றலையும் டெவலப் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் என்னால் இன்னும் தேர்ட் லெவலை கூட தாண்ட முடியல என்று சொல்லிக்கொண்டே வந்தவள் சட்டென நிறுத்தி கொண்டாள். அவள் கண்களில் ஒரு விதமான இனம் புரியாத உணர்வு தெரிந்தது. அது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமா இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன், ஹரிஷ் சாதாரணமாக சொல்ல புருவத்தை உயர்த்தி அவனை பார்த்த கயல்விழி, அது ஒவ்வொன்றையும் தாண்டி வர எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு உனக்கு தெரியாது, அதனால தான் இப்படி பேசுகிற என்றாள். அதை கேட்ட ஹரிஷின் உதடுகளில் ஒரு மர்மமான புன்னகை நெளிந்தது. சரி, நான் இப்போ வேலைக்கு போகணும், அவனை கிளம்பச் சொல்லி மறைமுகமாக கூறினாள். முகத்தில் இருந்த சிரிப்பு மாறாமல் எழுந்த ஹரிஷ் அவனுடைய பாக்கெட்டில் இருந்து சிவப்பும் பிரவுனும் கலந்த டேப்லெட் போன்ற ஒன்றை எடுத்து அங்கிருந்த குட்டி மேஜையின் மீது வைத்தான். நான் உனக்காக இதை ஸ்பெஷலாக ரெடி பண்ணேன், இது உனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு தான் நினைக்கிறேன், ஹரிஷ் சொல்ல தன்னுடைய முட்டை கண்களை அகலமாக விரித்து அதை பார்த்தாள் கயல்விழி. ஏதோ எட்டாவது அதிசயத்தை பார்ப்பது போல அவளுடைய ரியாக்ஷன் இருந்தது. அதை படித்த உடனே ட்ரை பண்ணி பார்க்கணும்னு தோணுச்சு, பண்ண, கடைசியில் இந்த மாதிரி வந்துச்சு, அவ்வளோதான் எனக்கு தெரியும், ஹரிஷ் தோள்களை குலுக்கியபடி சொன்னான். கயல்விழி அவனை கொஞ்ச நேரம் உற்று பார்த்தாள். அவனுடைய ரியாக்ஷனில் பொய் இருப்பதாக அவளுக்கு தோன்றவில்லை. கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தவளாக, சரி இதை இப்போ என்ன பண்ணணும் என்று கேட்டாள். ஏதோ ஒரு காரணத்தினால் கயல்விழிக்கு ஹரிஷை நம்பலாம் என்று தோன்றியது. அவனிடமிருந்து ஒரு வித்தியாசமான வைப்ரேஷன் வருவதை இப்போதும் அவளால் ஃபீல் செய்ய முடிந்தது. நைட் முழுவதும் அந்த புத்தகங்களை படித்துக் கொண்டிருந்த ஹரிஷ் ஹெர்பல் மெடிசன் பற்றிய பேசிக் டீட்டெயில்ஸை தெரிந்து கொண்டான். அதனால் அந்த புக்கில் இருக்கும் மெத்தடை ஃபாலோ செய்து கயல்விழிக்காக ஒரு ஹெர்பல் டேப்லெட்டை தயாரிக்க முடிவு செய்தான். அவளுடைய கிச்சனில் இருந்த சில பொருட்களை வைத்துதான் அவன் அந்த டேப்லெட்டை தயாரித்திருந்தான். அதன் முடிவில்தான் அந்த சிவப்பும் பிரவுனும் கலந்த மாத்திரை கிடைத்தது. அதை பார்க்க தீபக் அவனுக்கு கொடுத்த டேப்லெட்டை போலதான் இருந்தது. இதை சாப்பிட்டா என்ன நடக்கும்? கயல்விழி மீண்டும் கேட்க, எனக்கும் சரியா தெரியல, ஹரிஷ் நேர்மையாக பதில் சொன்னான். அது தெரியாமையா டேப்லெட்டை ரெடி பண்ண? கேட்டவளின் குரலில் லேசாக எரிச்சல் தெரிந்தது. அதான் தெரியலன்னு சொல்றேன்ல, இப்போ இந்த டேப்லெட்டை நீ சாப்பிட போறியா இல்லையா? ஹரிஷ் அவளை பார்த்து கேட்டான். அந்த டேப்லெட்டையே அவள் உற்று பார்த்து கொண்டிருக்க, உனக்கு இதை சாப்பிட விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல என்றபடி ஹரிஷ் அதை திரும்ப எடுத்துக்கொள்ள போனான். எனக்கு வேண்டான்னு யார் சொன்னா? சொன்ன கயல்விழி வேகமாக அந்த மாத்திரையை வாங்கி வாயில் போட்டு தண்ணீரை குடித்தாள். ஹரிஷ் திக் திக் என்று அடிக்கும் மனதுடன் அவளையே பார்க்க 5 நிமிடம் கழிந்தது. உனக்கு ஏதாவது சேஞ்சஸ் தெரியுதா? ஹரிஷ் ஆர்வமாக கேட்டான். இன்னைக்கு ஆஃபீஸ் போக இன்னும் 5 நிமிஷம் லேட் ஆகும்னு மட்டும் தெரியுது, கிண்டலாக பதில் சொன்ன கயல்விழி, நீ நிஜமாவே அந்த புக்கில் இருந்த மெத்தட்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணியா என்று சந்தேகத்துடன் கேட்டாள். அதே மாதிரி தான் பண்ண, ஹரிஷ் சங்கடத்துடன் முணுமுணுத்தான். நேரமாக ஆக அந்த மாத்திரை எந்த விதத்திலும் வேலை செய்யவில்லை என்று இருவருக்கும் தோன்றியது. ஹரிஷ் சோர்ந்து போன வேளையில் திடீரென்று அவனுடைய ஃபோன் அடித்தது. காலர் ஐடியில் சந்தனாவின் பேர் வரவும் ஃபோனை எடுத்துக்கொண்டு கொஞ்சம் தள்ளிச் சென்றான். சொல்லு சந்தனா, அவன் கூற, ஹரி நீ எங்க இருக்க? அப்பா ஃபாரின்ல இருந்து வந்துட்டாரு, நீ கொஞ்சம் நம்ம வீடு வரைக்கும் வர முடியுமா என்று கேட்டாள். என்ன, மாமா வந்துட்டாரா?
ஆனால் சந்தனா, உனக்கு தான் தெரியும்ல நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு. நான் மாமாவை வெளியில் எங்கேயாவது மீட் பண்ணி பேசிக்கிறேன் ஹரிஷ் சொல்ல கொஞ்ச நேரம் அந்த பக்கம் எந்த சத்தமுமே வரவில்லை. சந்தனா, என்னாச்சு, லைன்ல இருக்கியா? ஹரிஷ் பதற்றமாக கேட்டான். இந்த விஷயத்துல மட்டும் நீ ஏன் இவ்வளோ பிடிவாதமா இருக்கிற ஹரி? ப்ளீஸ் எனக்காக இந்த ஒரு தடவை வாயேன். சந்தனா கெஞ்சும் குரலில் கேட்டாள். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீயே இப்படி கேட்டா எப்படி பேபி? அவ்வளோ அவமானப்பட்டதுக்கு அப்புறமும் எப்படி என்னால் அந்த வீட்டில் கால் எடுத்து வைக்க முடியும்? இந்த ஒரு தடவையாவது நான் என்னோட தன்மானத்தை காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிறேன் ஹரிஷ் உறுதியாக கூற அந்த பக்கம் சந்தனா விசும்பும் சத்தம் கேட்டது. சடனாக அவள் அழுதது ஹரிஷுக்கு தவிப்பாக இருந்தது. அவளுக்காக அவன் எத்தனையோ அவமானங்களை தாண்டி வந்திருக்கிறான். அப்படி இருக்கும்போது அவள் அழுவதை கேட்டுக்கொண்டு கல் மனதோடு அவனால் இருக்க முடியவில்லை. சரி, உனக்காக அங்கே வரேன் சந்தனா, பட் ஒரே ஒரு கண்டிஷன். எக்ஸாக்டாக நான் 10 மினிட்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. அதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட என்னால் அங்கே நிற்க முடியாது. இதுக்கு ஓகேனா சொல்லு, நான் வரேன். ஹரிஷ் சந்தனாவுக்காக கொஞ்சம் இறங்கி வந்தான். அவன் வருகிறேன் என்று சொன்னதே போதும் என்று நினைத்தவள் ரொம்ப thanks Hari என்று சந்தோஷத்துடன் சொன்னாள். ஃபோனை கட் பண்ணிவிட்டு கயல்விழியிடம் வந்தவன், நான் இப்போ கொஞ்சம் அவசரமாக கிளம்பணும், அப்புறம் கயல், இந்த புக்ஸை எனக்கு கொஞ்ச நாள் கடனை கொடுக்குறியா என்று அந்த இரண்டு பழைய புக்ஸையும் கை காட்டி அவளிடம் கேட்டான். எடுத்துட்டு இடத்த காலி பண்ணு கயல்விழி கடுப்புடன் சொல்ல ஹரிஷ் பாய் சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியே வந்தான். டப்பாவி, ஏதோ ஒரு டேப்லெட்டை கொடுத்தான், நானும் நம்பி முழுங்கிட்டேன். இப்போ அவனுக்கு வேலை வந்ததும் கண்டுக்காம அவன் பாட்டுக்கு ஓடிட்டான். இந்த மாத்திரை வேற என்ன பண்ணுன்னு தெரியலையே கயல்விழி தனக்குள் புலம்பினாள்.
pocket FM ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரிஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.